ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதற்கான காரணம் அல்லது கதை என்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. முன் காலத்தில் கவுண்டின்யர் என்ற முனிவர் இருந்தார். அவர் எப்போதும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்தார். இதை பார்த்து கொண்டிருந்த முனிவரின் மனைவி, எதற்காக விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வணங்குகிறீர்கள் என்று கேட்டாள். உடனே கவுண்டின்யர் விநாயகருக்கு அருகம்புல் வழிபாடு வந்ததற்கான காரணத்தை தன்னுடைய மனைவிக்கு கூறினார். அது ஒரு புராண கதையாகும். அதனை நாமும் தெரிந்து கொள்வோம் வாங்க. அது எமலோகம். எமன் வீற்றிருந்த சபையில் அனைவரும் இசை இசைத்து கொண்டிருந்தனர். பாடல்கள் பாடி நடனமாடிக் கொண்டிருந்தனர். தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகிய மூவரும் இசைக்கு ஏற்ப அற்புத நடனம் ஆடினர். அவர்களின் நடனத்தை அந்த சபையே அசையாமல் பார்த்து கொண்டிருந்தது. அவர்களின் திலோத்தமையின் நடனம் எமனை கவர்ந்தது. அவளது அழகும் தான். அவனுக்கு காமம் தலைக்கேறியது. தன்னுடைய சபையில் பலரும் கூடியிருக்கிறார்கள் என்பதையும் மறந்து ஓடிச் சென்று திலோத்தமையின் கரங்களை வலுவாக பற்றினான் யமதர்மன். தகாத இந்த செயலால் எந்த கேடு விளை போகிறதோ என்று அங்கிருந்த அனைவரும் திகைத்தனர். ரம்பையும் ஊர்வசியும் அங்கிருந்து ஓடி மறைந்தனர். அதையெல்லாம் காணும் நிலையில் யமன் இல்லை. தர்மத்தை நிலைநிறுத்தும் அவனுக்கு இப்போது காமமே தலை தூக்கி நின்றது. அதனால் திலோத்தமையின் கரங்களை மேலும் வலுவாக பற்றினான். அவனது காமம் திரண்டு சுக்கிலமாக வெளியேறியது. அதன் மூலம் ஒரு அசுரன் தோன்றினான். அவன் வெப்பத்தால் தகித்தான். அவன் தொட்டதெல்லாம் நெருப்பில் பொசுங்கியது. அவன் வாயிலிருந்தும் நெருப்பு வெளிப்பட்டது. இதனால் அவன் அனலாசுரன் என்று அழைக்கப்பட்டான். தேவர்களையும் மக்களையும் முனிவர்களையும் தன்னுடைய வெப்பத்தால் துன்புறுத்தினான். தேவர்கள் அனைவரும் திருமாலிடம் சென்று முறையிட்டனர். அவன் தன் படையுடன் சென்று அனாலகானுடன் போரிட்டு அவனை வீழ்த்தினர். கீழே விழுந்து அவன் மீது வருணன் கடும் மழை பொழிவித்தான். குளிர்ச்சியான சந்திரன் அனலாகரன் மீது தன்னுடைய குளிர் கதிர்களை பாய்ச்சினான். இதையடுத்து விநாயக பெருமான் அனலாசுரன் அருகில் சென்றார். அவனை சிறிய உருவமாக மாற்றிய விநாயகர் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். அப்போது விநாயகரின் வயிற்றில் சூடான வெப்பம் ஏற்பட்டது. அது கடுமையான வெப்பத்தை உண்டாக்கி விநாயகரை அவதிப்படுத்தியது. சிவபெருமான் தன்னுடைய குளிர் பானங்களை விநாயகர் மீது எய்தார். ஆனாலும் அவரது வெப்பம் தணியவே இல்லை. கங்கை தன்னுடைய குளிர்ச்சியான நீரால் விநாயகரை நீராட்டினாள். அதுவும் பலனளிக்கவில்லை. இறுதியாக ஒரு முனிவர் அருக்கம்புல்லை விநாயகரின் மீது வைத்தார். அதன் குளிர்ச்சியால் அவருக்கு இருந்த வெப்பம் தணிந்தது. அன்றிலிருந்து வெப்பத்தை தணிக்கும் ஆற்றல் நிறைந்த அருகம்புல் விநாயகரின் முக்கியமான வழிபாட்டு பொருளாக மாறிப்போனது.
அருக்கம்புல் எல்லா காலங்களிலும் வளரும் தன்மை கொண்டது. மழை இல்லாமல் கடுமையான கோடை நிலவினாலும் கூட அருக்கம்புல் வளரும். கடும் வெயிலில் அருக்கம்புல் காய்ந்து போகுமே தவிர அழிந்து போகாது. சிறிதளவு மழை பெய்தாலும் அருக்கம்புல் பசுமையாக துளிர்விட்டு வளர்ந்துவிடும். சாதாரண புல் போன்று காட்சி தரும் இந்த அருக்கம்புல் அளப்பரிய மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. குளிர்ச்சித்தன்மை கொண்ட இந்த அருக்கம்புல் உடல் சூட்டை அகற்றும், சிறுநீர் கடுத்தால் அதனை குணமாக்கும், நாள்பட்ட குடல் புண்களை ஆற்றும் சக்தி இந்த அருக்கம்புல்லுக்கு உண்டு. இவற்றை பருகி வருபவர்களின் இரத்தத்தை தூய்மையாக்கும், கண் பார்வையை தெளிவாக்கும். இப்படி பல ஆற்றல்களை கொண்ட அருக்கம்புல்லைத்தான் விநாயகர் தன்னுடைய விருப்பமான அர்ச்சனைக்குரியதாக ஆக்கி கொண்டார். அவ்வளவுதாங்க கதை. ஓம் விநாயகனே வினை தீர்ப்பவனே போற்றி போற்றி. ஓம் விநாயகனே வினைகள் தீர்ப்பவனே போற்றி போற்றி. ஓம் கற்பக விநாயகரே போற்றி போற்றி. ஓம் விக்னேஸ்வரா போற்றி போற்றி. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.